புள்ளி வச்சா அழகு கோலம், தள்ளி வச்சா இருண்ட காலம். புள்ளி வச்சா அழகு கோலம், தள்ளி வச்சா இருண்ட காலம். நமக்குள்ள அன்பு பாலம், ஓகேன்னா கெட்டி மேளம். நமக்குள்ள அன்பு பாலம், ஓகேன்னா கெட்டி மேளம். உன்னை போல பொண்ணு ஒன்று, என்ன போல பையன் ஒன்று. உன்னை போல பொண்ணு ஒன்று, என்ன போல பையன் ஒன்று. பெத்துக்கிட்டு வாழுவோம், ஒரு மெச்ச வாழுவோம். பெத்துக்கிட்டு வாழுவோம், ஒரு மெச்ச வாழுவோம். தனனனா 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 தனனனா.